தண்ணீர் இல்லைன்னா விவசாயம் செய்ய முடியாது. அப்படி இந்த நாலு தொகுதியில் இருக்கின்ற இந்த ஏரிகள் எல்லாம் வறண்ட பகுதி. ஆக வறண்ட பகுதி எல்லாம் இன்றைக்கு மழை பெய்கின்ற பொழுதுதான் விவசாயிகள் மானாவாரி விவசாயம் செய்ய முடியும். அப்படிப்பட்ட பகுதிகளை இன்றைக்கு நாங்கள் அதிமுக அரசு இருக்கின்ற பொழுது அதை தேர்ந்தெடுத்து இந்த பகுதியில் இருக்கின்ற விவசாயிகள் செழிப்போடு வளமோடு வாழ வேண்டும், இங்கே இருக்கின்ற விவசாயிகளுக்கு தேவையான நீர் கொடுக்க வேண்டும், குடிப்பதற்கு தேவையான நீர் கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இந்த திட்டத்தை நாங்கள் கொண்டு வந்து நிறைவேற்ற பாடுபட்டோம். அது மட்டுமில்லை, இங்கே மட்டுமில்லை, ஏதோ சேலம் மாவட்டத்தில் இருக்கின்ற அமைச்சர் முதலமைச்சர் இருந்த காரணத்தாலே இந்த சேலம் மாவட்டத்தில் இருக்கின்ற விவசாயிகள் பயன்பெறுவதற்காக இந்த திட்டத்தை கொண்டு வந்தேன் என்று சொல்வது மட்டுமல்ல, tamilnadu முழுவதும் எங்கெங்கெல்லாம் விவசாயிகள் பாதிக்கப்படுகிறார்களோ, எங்கெங்கெல்லாம் வறட்சியால் நீர் இல்லாமல் விவசாயிகள் பாதிக்கப்படுகிறார்கள் என்று கருதி அங்கெல்லாம் இப்படிப்பட்ட நீர் ஏற்று திட்டத்தை கொண்டு வந்தோம். அத்திக்கடவு அவிநாசி திட்டம் ஐம்பது ஆண்டு காலம் போராடிட்டு இருந்தாங்க. ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாயில அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை நானே அடிக்கல் நாட்டினேன். கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சு சதவீத பணி நிறைவேற்றப்பட்டது. அதற்கு பிறகு ஆட்சி மாற்றம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னிலே திரு ஸ்டாலின் தலைமையிலே திமுக அரசாங்கம் ஏற்பட்டது. ஆட்சிக்கு வந்த பிறகு அண்ணா திமுக ஆட்சியிலே தொடங்கப்பட்ட திட்டம் என்ற காரணத்திற்காக இன்றைய அளவு வரை இன்று வரை அந்த திட்டம் முழுமை பெறவில்லை. அரசியல் காழ்ப்புணர்ச்சி. விவசாயிகளுக்கு இந்த அரசு எதுவும் நன்மை செய்யவில்லை. நன்மை செய்யாட்டி பரவாயில்லை, ஏற்கனவே இருந்த அரசாங்கம் விவசாயியுடைய பிரச்சனை தீர்ப்பதற்காக போடப்பட்ட திட்டத்தை குறித்த காலத்திலே நிறைவேற்றப்பட்டிருந்தால் விவசாயிகள் மகிழ்ச்சி பெற்றிருப்பார்கள். எனக்கு முன்னாலே பேசிய தலைவர் சொன்னார்களே, மேட்டூர் அணை நிரம்பி உபரி நீர் வெளியேறியது. நாம் சேலம் மாவட்டத்திலே பார்க்கின்றோம், நம்முடைய ஏரியெல்லாம் வறண்டு கிடக்குது. மேட்டூர் அணை நிரம்பி உபரி நீர் வெளியேறுகின்ற பொழுது மனம் எப்படி பாடுபடும் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும் ஆட்சியாளர்கள். ஒரு விவசாயிக்குத்தான் அந்த கஷ்டம் தெரியும். ஒரு விவசாயி இருக்கிறது தான் கஷ்டம் தெரியும். கோட்டையிலே அமர்ந்து கோப்புகளை பார்த்தால் போதாது, விவசாயியின் உள்ளத்திலே என்ன இருக்கின்றது என்பதை தெரிந்து அதற்கு தக்கவாறு ஆட்சி செய்ய வேண்டும்.
இன்றைக்கு உபரி நீரை அதை முறையாக பயன்படுத்தியிருக்கலாம். இந்த அரசு நினைத்திருந்தால், திராவிட முன்னேற்ற கழக அரசு நினைத்திருந்தால் ஒரே ஆண்டில் இந்த நூறு ஏரி நிரப்பும் திட்டத்தை நிறைவேற்றி இன்றைக்கு அனைத்து ஏரிகளும் நீர் நிரப்பப்பட்டிருக்கும். இதுவரை சுமார் நாற்பத்தி ஆறு ஏரிகள் தான் நிரப்பப்பட்டிருக்கின்றன. இன்னும் எஞ்சிய முப்பத்தி மூணு ஏரிகள் பாக்கி இருக்கின்றது. இது எப்பொழுது நிறைவேற்றுவார்கள்? சந்தேகம் விவசாயிகளிடத்திலே எவ்வித சந்தேகத்திற்கும் இடமில்லை. மீண்டும் அதிமுக ஆட்சி மலரும், இந்த திட்டம் நிறைவேற்றப்படும். அது மட்டுமல்ல, நம்முடைய மாவட்ட செயலாளர் அறிவிச்ச இளங்கோவன் அவர்களும் இங்கே வந்திருக்கின்ற கெங்கவல்லி சட்டமன்ற உறுப்பினர், ஆத்தூர் சட்டமன்ற உறுப்பினர், ஏற்காடு சட்டமன்ற உறுப்பினர் கோரிக்கை வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. உங்க பகுதியில் மட்டும் நீரேற்றின் மூலமாக அந்த ஏரிகளை நிரப்புகிறீர்களே, எங்கள் பகுதியில் இருக்கின்ற விவசாயிகளும் கேட்கின்றார்கள், அங்கேயும் அங்கு இருக்கின்ற ஏரிகளை நிரப்ப வேண்டும் என்று கேட்டார்கள். அதற்கும் விடிவு காலம் பிறக்கும் அதிமுக ஆட்சியிலே. அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுதுதான் நீர் மேலாண்மை திட்டம் என்று ஒரு அற்புதமான திட்டத்திற்கு வடிவம் கொடுத்த அரசு அதிமுக அரசு. ஓய்வு பெற்ற தலைமை பொறியாளர்கள், கண்காணிப்பு பொறியாளரை நியமித்து எங்கெங்கெல்லாம் மழை காலத்தில் பெய்கின்ற நீர் உபரியாக வெளியேறி கடலிலே கலக்கின்றது, அதையெல்லாம் கணக்கிட்டு ஆங்காங்கே தடுப்பணை கட்ட வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்தோம். அதன் அடிப்படையில் ஓடையின் குறுக்கே தடுப்பணை, நதியின் குறுக்கே தடுப்பணை கட்டி பருவ காலங்களில் பெய்கின்ற மழை நீர் ஆங்காங்கே தேக்கி வைக்கப்பட்டு விவசாயிகளுக்கு தேவை நீர் கிடைக்கப்பட்டது, குடிப்பதற்கு தேவை நீரை கொடுத்தோம். அதன் ஒரு பகுதியாக மாண்பு அம்மா இருக்கின்ற பொழுதே ஆதனூர், ஏன்னா அந்த பணத்தை பாதுகாக்க வேண்டுமல்ல. இன்னொன்னு சொல்றார் திரு உதயநிதி இன்னைக்கு பேசும்போது, ரெய்டை கண்டு எடப்பாடி பழனிசாமி பயந்துட்டார். ரெய்டை கண்டு நான் பயந்துகிட்டேன். நல்லா சிந்திச்சு பாருங்க. அண்மையிலே ஒரு ரெய்டு நடந்தது, தவறுதலா பத்திரிகையிலே போட்டிருந்தாங்க. உடனடியா நம்முடைய மாவட்ட இளங்கோவன் அவர்கள் அந்த பத்திரிகை மீது வழக்கு போட்டுக்கிறோம். அந்த தவறான செய்தி வச்சுக்கிட்டு நீங்க பேச வேண்டாம். அது மட்டும் இல்லாம என் மீது உங்களுடைய கட்சியை சேர்ந்த ஒரு பொறுப்பாளர் நீதிமன்றத்திலே வழக்கு தொடர்ந்தார். உச்ச நீதிமன்றம் வரை சென்றது. உச்ச நீதிமன்றத்திலே உயர் நீதிமன்றம் மீண்டும் விசாரிக்க வேண்டும் என்று வந்த பொழுது உங்கள் சார்பாக என் மீது வழக்கு போட்ட அந்த நபரே வழக்கை திரும்ப பெறன்னு சொன்னார். நான் இல்ல, வழக்கை நடத்துறேன்னு சொன்னேன், வழக்கை நடத்துறேன்னு சொன்னேன். இந்திய வரலாற்றிலேயே ஒரு வழக்க எதிர்கட்சி போட்ட வழக்க நடத்துவேன் என்று சொன்ன நபர் நான் ஒருவன் தான். ஆகவே உங்களை போல பேடி நான் அல்ல, மடியிலே கனமில்ல, வழியில பயம் இல்ல ஸ்டாலின் அவர்களே. நீதியரசர் சொன்னார், ஏன் வழக்கு போட்டவங்களே வாபஸ் வர்றாங்களே, ஏன் நீங்க வாபஸ் வாங்க மாட்டேங்கன்னு கேட்டார், ஏன் நீங்க நடத்துறீங்கன்னு கேட்டார். நான் சொன்னேன், இது வரைக்கும் பேசின பேச்செல்லாம் மக்கள் கேட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி நெடுஞ்சாலை துறையில ஒரு குறிப்பிட்ட தொகையை ஊழல் செய்திருக்கான்னு சொன்னாங்களே, அதெல்லாம் மறைஞ்சு போயிருமா? ஆகவே நீதிமன்றத்தின் முன்பாக நான் நிரபராதி என்று தீர்ப்பை வழங்குவதற்கு நான் கேஸை நடத்துகிறேன்னு சொன்னேன். அதே போல கேஸை நடத்தினேன், நிரபராதி என்று வெளியிலே வந்தேன். இதே ஸ்டாலின் மீது அண்ணா திமுக அரசு இருக்கின்ற பொழுது புதிய தலைமைச் செயலக கட்டிடம் கட்டப்பட்டது. அதில் இருநூத்தி முப்பது கோடி ரூபாய்க்கு டெண்டர் விட்டாங்க. ஆனா ஒப்பந்ததாரருக்கு கொடுக்கப்பட்ட நிதி சுமார் நானூத்தி பத்து கோடி, சுமார் நானூத்தி பத்து கோடி. ஆக புதிய தலைமைச் செயலகம் கட்டியதே ஊழல் இருக்கு என்று வழக்கு தொடர்ந்தோம். இந்த ஆட்சிக்கு வந்த பிறகு அந்த வழக்கை வாபஸ் பெற்றவர் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். உங்களைப் போல பேடி அல்ல, துணியோடு எதிரும் எதிர்கொள்ளக்கூடிய சக்தி அண்ணா திமுக காரனுக்கு இருக்குது திரு ஸ்டாலின் அவர்களே. இன்றைக்கு எல்லா துறையிலும் ஊழல் நடந்து கொண்டிருக்கிறது. ஊழல் நடக்காத துறையே இல்லை, எல்லா துறையிலும் ஊழல் நடக்குது. லஞ்சம் இல்லாத துறையே கிடையாது. ஊழல் மலிந்த அரசாங்கமாக இன்றைக்கு திமுக அரசு திகழ்ந்து கொண்டிருக்கிறது. அண்ணா திமுக ஆட்சி மலர்கின்ற பொழுது இதற்கெல்லாம் திரு ஸ்டாலின் பதில் சொல்லியே ஆக வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னொன்னையும் உதயநிதி அவர்கள் சொன்னார், எடப்பாடி பழனிசாமி பாரதிய ஜனதாவோட கூட்டணி வைக்க முயற்சிக்கிறான். நான் ஒன்னும் வைக்க முயற்சிக்கலை, நீங்க தான் முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க. இதே திரு ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சி தலைவராக இருக்கின்ற பொழுது, திரு மோடி அவர்கள் பிரதமராக இருந்து தமிழ்நாட்டுக்கு வருகின்ற பொழுது கோ பேக் மோடி என்று கருப்பு பலூன் விட்டவங்க திமுக காரன். திரு மோடி அவர்கள் மீண்டும் பிரதமராகி திரு ஸ்டாலின் முதலமைச்சர் ஆன பொழுது வெள்ளை கொடி பிடித்து welcome Modi என்று வரவேற்று வரும் இதே ஸ்டாலின் தான். இரட்டை வேடம் போடுகின்ற தலைவர் திமுக தலைவர் ஸ்டாலின். நாங்க அப்படி அல்ல. ஒரு பக்கம் கூட்டணி வச்சுக்கிட்டு இன்னொரு பக்கம் அவரை அழைச்சி பேசுற கட்சி அண்ணா திமுக கட்சி அல்ல. எதுவும் தீர்க்க தரிச தீர்க்க தரிசி முடிவு எடுப்போம். அதோட மறைமுக கூட்டணி நீங்க தான் வச்சுட்டு இருக்கிறீங்க. ஏன்னா பாரதிய ஜனதா அரசோட ஒத்து போகலினா இவர்கள் கொள்ளையடித்த பணத்திற்கு வழக்கு போட்டுருவாங்க. ரெய்டு எங்களுக்கு வராது, உங்களுக்கு தான் வரும். ஏன்னா ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினொன்னுல காங்கிரஸோட கூட்டணி இருக்கின்ற பொழுது, இவர் கூட்டணியில அங்க வைக்க மறுக்கின்ற பொழுது காங்கிரஸ் கேட்ட சீட்டை கொடுக்காத காரணத்தினால அங்க மாடியில காங்கிரஸ் அரசாங்கம் இருக்கும்போது மாடியில ரெய்டு நடக்குது, கீழே திமுக.